அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய ஏக இறைவன் திருப்பெயர் போட்டு துவங்குகிறேன். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய நிறுவனம் அறக்கட்டளை சமீபத்திலே கடவுள் உண்டு கடவுள் ஒன்று என்ற நூலை வெளியிட்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியின் போது 2024 ஜனவரி மாதத்தில் நடந்த அந்த புத்தக கண்காட்சியின் போது பன்னூலாசிரியர் DrkvsHabeebMuhammed அவர்கள் எழுதிய கடவுள் உண்டு கடவுள் ஒன்று என்ற அந்த தலைப்பிலான புத்தகம் இது டாக்டருடைய ஒரு மாஸ்டர் பீஸ் என்று நான் சொல்ல முடியும். ஏனென்றால் இது டாக்டருடைய 50வது புத்தகம். உண்மையிலேயே மிகச் சிறப்பாக அதை எழுதியிருக்கிறார். அந்த நூலை பற்றி பேச வேண்டுமானால் அந்த நூல் முழுவதும் நூலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் விடாமல் நான் உங்களுக்கு மத்தியிலே சமர்ப்பிக்க வேண்டும். அதுதான் அந்த நூலுக்கு செய்யக்கூடிய மரியாதை என்று நான் கருதுகிறேன். அந்த தலைப்பிற்கு ஏற்பவே அவர் மிக அழகாக அதை சொல்கிறார். அது நாத்திகர்களுக்கு கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கான அறிவுபூர்வமான வாதத்தை, ஏன் கடவுள் இருக்க வேண்டும் என்ற வாதத்தை ஆதாரபூர்வமாக பல்வேறு நூல்களை மேற்கோள் காட்டி தந்தை பெரியாருடைய ஆக்கத்திலிருந்து சர்வதேச அறிஞர்கள் வரை பல்வேறு நூல்களை மேற்கோள் காட்டி கடவுள் கண்டிப்பாக இருந்தே தீர வேண்டும் என்பதை அவர் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறார். அந்த கடவுள் ஒருவரா பலரா, பலர் இருந்தால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்ற விஷயங்களையும் இங்கே சொல்லி, கடவுள் அது ஒருவராகத்தான் இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லி அங்கே அந்த நூல் முழுவதும் பல்வேறு விவரங்கள், அதாவது நீங்கள் எடுத்தீங்கன்னா கீழே வைக்க முடியாது, அந்த அளவிற்கு விறுவிறுப்பாக எளிய நடையிலே அந்த தர்க்க ரீதியாக ஆதாரபூர்வமாக அறிவியல் பூர்வமாக கடவுள் நிச்சயமாக இருக்கிறார், அந்த கடவுள் ஒருவராகத்தான் இருக்க முடியும். உங்களுக்கு ஒரு கடவுள், எனக்கு ஒரு கடவுள், இந்துக்களுக்கு ஒரு கடவுள், முஸ்லிம்களுக்கு ஒரு கடவுள், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கடவுள் என்று தனித்தனி கடவுள் அல்ல, எல்லோரையும் படைத்து பரிபாலித்து ரட்சித்து வரக்கூடிய கடவுள் ஒருவர் தான் என்பதை ஆணித்தரமாக இருக்கிறார். நீங்கள் கடவுளை நம்புபவராக இருக்கலாம், பல கடவுள் கொள்கையுடையவராக இருக்கலாம், அல்லது கடவுளே இல்லை என்று நாத்திகத்தை பின்பற்றக்கூடியவராக இருக்கலாம். எல்லோரும் இந்த நூலை வாசியுங்கள், படியுங்கள், பரப்புங்கள். அந்த நூலை படித்த பிறகு நீங்கள் முடிவுக்கு வருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நூல் தமிழகத்தின் இல்லமெங்கும் உள்ளமெங்கும் சென்று சேர வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா. வல்ல இறைவன் அருள் புரிவானாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.